வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல், கர்ணனின் மனதை புழுவாக குடைந்து கொண்டிருந்த கேள்விக்கு விடையளித்தாரா பீஷ்மர்? எப்படி பீஷ்மர் பாட்டனார் இறந்தார்? அந்த மாவீரனை வீழ்த்தியது யார் என்று வினவினார் கர்ணன். கர்ண பிரபுவே, இணையற்ற வீரரான அவரை யார்தான் கொல்ல இயலும்? ஆண்மையற்ற சிகண்டி அவரை போருக்கு அழைத்து கணைகளை தொடுத்தான். சிகண்டியை பெண்ணென்று கருதும் பீஷ்மர் பாட்டனாரோ ஒரு பெண்ணுடன் போரிடுவது சத்திரியனுக்கு அழகல்ல என்று வில்லில் நாணேற்றி அம்பை பொருத்த மறுத்துவிட்டார் பீஷ்மர். சிகண்டியை முன்னிறுத்தி பின்னாலிருந்து அவருடைய உடலை சல்லடை கண்களாக துளைத்து எடுத்து விட்டார் அர்ஜுனன். சிகண்டியுடன் தான் நீங்கள் போரிட மாட்டீர்கள், அர்ஜுனனிடம் போரிடலாமே என்று துரோணாச்சாரியார் முதல் பலரும் எடுத்துச் சொல்லியும் சிகண்டி முன்னிருக்கும் வரை யாரிடமும் போரிட மாட்டேன் என்று மறுத்துவிட்டார் பீஷ்மர். நூற்றுக்கணக்கான அம்புகள் உடலில் தைத்து முள்ளம்பன்றியைப் போல காட்சியளித்த அவரோ ஒவ்வொரு அம்பையும் தடவி பார்த்து, இது சிகண்டியின் அம்பல்ல, அந்த பேடியின் அம்பு என்னுடைய நகக்கண்களை கூட துளைக்காது, இவையனைத்தும் அர்ஜுனனின் கணைகள்தான், என்னுடைய கவசத்தை கூட அவை பிளந்து விட்டனவே என்று உண்மையான வீரனாக அர்ஜுனனின் போர் திறமையை மெச்சினார் பீஷ்மர். எவ்வளவுதான் அவராலும் தாங்க இயலும், துளைப்பதற்கோ வேறு இடம் ஒன்றும் இல்லை என்ற அளவிற்கு உடலையோ கணைகள் துளைத்தவுடன் நிற்க திரணியற்று அப்படியே கீழே சாய்ந்து விட்டார். இருந்த பொழுதும் அவருடைய உடலோ மண்ணில் விழவில்லை பிரபு, அம்புகளோ அவரை தாங்கி நிற்கின்றன. மேலும் அவராக தன்னுடைய உயிரை விட்டால்தான் உண்டு. அப்படிப்பட்ட வரத்தை அல்லவா அவர் பெற்றிருக்கிறார். தட்சிணாயத்தில் உயிரை விடக்கூடாது என்று உத்தராயணத்தை எதிர்நோக்கி அம்பு படுக்கையில் நோன்பிருக்கிறார் என்று முடித்தான் தூதுவன். அர்ஜுனனா இத்தகைய பேடித்தனமான செயலை செய்தான், அவனுடைய வீரம் எங்கே போயிற்று என்று உருமினார் கர்ணன். தன்னை இழிவு செய்தவர்தானே பீஷ்மர், எப்படியாவது தொலைந்து போகட்டும் என்ற எண்ணமோ அந்த மாவீரனுக்கு இல்லை. பீஷ்மரை கொல்வதற்காக வீரத்திற்கு இழுக்கு வரும் செயலையா அர்ஜுனன் போன்ற மாவீரன் செய்தான் என்ற மனக்குமுறல் தான் இருந்தது. பிரபோ, அர்ஜுனனாக மனமுவந்து அந்த செயலை செய்யவில்லை. மிகவும் தயங்கிய அவரை கபட நாடக சூத்திரதாரியான கண்ணன் தான் இத்தகைய இழிச்செயலுக்கு தூண்டினார். பீஷ்மர் பாட்டனாரை போரில் வெல்ல உன்னால் இயலாது, சிகண்டியால் தான் சாவு என்ற வரமோ கொடுக்கப்பட்டு விட்டது. எனவே சிகண்டியை முன்னிறுத்தி அவனுக்கு உதவுவது போல போரிடு, இதுதான் ஒரே வழி என்று கள்ள வழி காட்டினார் ஸ்ரீகிருஷ்ணர். பல முறை பாட்டனாரின் மீது பானம் செலுத்திய பார்த்திபனோ மனம் தளர்ந்து நின்ற பொழுது அவரை இடைவிடாது ஊக்குவித்ததும் கண்ணன்தான்.
அப்படியா? தவறான வழியில் சென்றதற்காக மார்பில் கணையேற்றி மடியும் வீரச்சாவை அர்ஜுனனுக்கு நான் தரமாட்டேன் என்றார் கர்ணன். அது மட்டுமல்ல, வெற்றிக்காக அறம் தவறிய அந்த பேடியின் தலையை என்னுடைய நாகாஸ்திரத்தால் துண்டித்து அவனுடைய உடலை முண்டமாக்கி அழியாத பழியை அவனுக்கு ஏற்படுத்துவேன், இது உறுதி என்று வீர முழக்கமிட்டார் கர்ணன். பீஷ்ம பாட்டனாரின் மீது இருந்த சிறிதளவு மனக்கசப்பும் நீங்கி அர்ஜுனனை பழிவாங்க வேண்டும் என்ற வெறியே பெரிதாக கர்ணனுக்குள் எழுந்தது. என்னுடைய உயிர் நண்பன் துரியோதனனிடம் தெரிவி, நானும் அவனை போர்க்களத்தில் சந்திக்கிறேன் என்று தூதுவனை அனுப்பிய கர்ணனோ சிறிது நேரம் சிந்தித்தார். என்னதான் தன்னை இகழ்ந்து பேசினாலும் மாவீரனான பீஷ்மர் பாட்டனாரின் வாழ்த்து பெற்ற பின்புதான் போரை வழி நடத்த வேண்டும் என்ற ஆவலோ அவனுக்குள் எழுந்தது. தவிரவும் தன் மனதில் புழுவாக குடைந்து கொண்டிருக்கும் ஒரு கேள்விக்கான பதிலை அவரிடமிருந்துதான் தெரிந்து கொண்டாக வேண்டும் என்று விருப்பமும் அவரை அம்பு படுக்கையில் கிடக்கும் பீஷ்மர் பாட்டனாரிடம் நடத்தி சென்றது. அம்பு படுக்கையில் அயர்ந்து கிடந்தார் பீஷ்மர் பாட்டனார். அவருடைய தலையை 3 அம்புகள் தலையணையாக தாங்கி நின்றன. அந்த நிலையிலும் அவருடைய முகத்தில் அமைதியான வீர ஒளியோ மிளிர்ந்து கொண்டிருந்தது. கௌரவர்களும் பாண்டவர்களும் அவரை சுற்றி நின்று கொண்டிருந்தனர். அனைவரின் முகங்களிலும் சொல்லொண்ணா சோகமோ குடிக்கொண்டிருந்தது. கர்ணனின் வரவை கண்டு துரியோதனனின் முகமோ சற்று மலர்ந்தது. நண்பனை மார்போடு சேர்த்து ஆறத் தழுவி வரவேற்றான். அப்பொழுது கர்ணனோ, பீஷ்மர் பாட்டனாரே, ராதையின் மகனும் துரியோதனனின் உயிர் நண்பனும் அங்க நாட்டு அதிபதியுமான கர்ணன் தங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்களுடைய வீர சாகசங்களை நேரில் கண்டுகளிக்கும் வாய்ப்பில்லாமல் போனது என்னுடைய துர்பாகியம் என்று பணிவுடன் வணங்கி நின்றார் கர்ணன். நலம் உண்டாகட்டும், நல் வீரனாக திகழ்வாயாக என்று அவரை வாழ்த்தினார் பீஷ்மர். கர்ணனின் முகத்தில் ஊசலாடிய உணர்ச்சிகளை உற்று நோக்கினார் பீஷ்மர். நான் கர்ணனிடம் சிறிது தனியாக பேச வேண்டும், நீங்கள் எல்லாரும் சற்று விலகி இருப்பீர்களாக என்று அனைவருக்கும் அன்பு கட்டளை விடுத்தார். அரைமனதுடன் அனைவரும் அகன்று நின்றனர். என்னால் இயன்ற அளவிற்கு கௌரவர்களுக்கும் ஹஸ்தினாபுர அரசிற்கும் காவலனாக படைத்தலைவனாகவும் இருந்து என்னுடைய கடமையை செய்துவிட்டேன். அறியாத சிறுவனான துரியோதனனுக்கு இனி நீ காவலனாக மட்டுமல்லாமல் உயிர் நண்பனாகவும் அறிவுரை சொல்ல வேண்டும் என்று மெலிந்த குரலில் அன்பு கட்டளையிட்டார் பீஷ்மர். பாட்டனாரே, அப்படியே செய்கிறேன். இந்த போரில் வெற்றி வீரனாக திகழ வேண்டும் என்று என்னை வாழ்த்துங்கள் என்று வேண்டினார் கர்ணன்.
சற்றே அமைதியாக இருந்தார் பீஷ்மர். கர்ணா, ஒருவர் போரில் வெல்ல வேண்டுமானால் மற்றவர் தோற்றாக வேண்டும். பாண்டவர்களும் கௌரவர்களும் என்னுடைய பேரர்கள். அப்படி இருக்கையில் அவர்களில் யார் மடிந்தாலும் எனக்கு சம்மதமாகுமா? பாண்டவர்கள் இறந்தால்தான் நீ வெற்றி வீரனாக திகழ்வது திண்ணமாகும். நீ வெற்றி வீரனாக திகழ வேண்டும் என்று என்னால் எப்படி வாழ்த்த இயலும்? இந்த போர் நடக்காமல் இருக்க எத்தனையோ முயற்சி செய்தேன், தோல்வியையே தழுவினேன். உனக்கே தெரியுமே, பாண்டவர்களின் பக்கம்தான் நியாயம் இருக்கிறதென்று. துரியோதனன் உன்னுடைய உயிர் நண்பன். நீ ஒருவன்தான் அவனுக்கு அறிவுரை செய்து இந்த போரை நிறுத்தி குருதி புனல் பெருகிடாத வண்ணம் தடுத்து நிறுத்த முடியும். இறைஞ்சியது அவருடைய குரல். அதற்கு கர்ணனோ, பீஷ்மர் பாட்டனாரே, நான் ஒருவன் மட்டும் இறந்தால் இந்த போரை நிறுத்த இயலும் என்றால் அதை கூட மகிழ்வுடன் செய்வேன். நீங்கள் சொல்லும் அறிவுரையை துரியோதனனிடம் நன்றி கடனும் நட்பு கடனும் பட்டிருக்கும் என்னால் எடுத்துரைக்க இயலுமா? இந்த போர் நடந்தேதான் தீரும் என்று தன்னுடைய இயலாமையை தெரிவித்தார் கர்ணன். இந்த போர் நடந்தால் அறமே வெல்லும். நீ, துரியோதனன், துரோணாச்சாரியார் உட்பட நிறைய பேர் வீர ஸ்வர்க்கமோ எய்துவீர்கள். எனவேதான் வெற்றி வீரனாக திகழ்வாயாக என்று உன்னை வாழ்த்த முடியாது போய்விட்டது. இருப்பினும் உன்னுடைய வீரம் இந்த உலகம் உள்ளவரை அனைவராலும் புகழப்படும் என்று நான் வாழ்த்துகிறேன் என்ற பீஷ்மரிடம் நான் அதை அறிந்து கொண்டேன் என்றார் கர்ணன். கர்ணா, கடைசியாக உன்னிடம் சொல்ல வேண்டியது இன்னும் ஒன்று இருக்கிறது. பாண்டவர்களின் அணியில் அர்ஜுனன் ஒருவன்தான் உனக்கும் எனக்கும் இணையான வில்லாளியாவான். அவனை எதிர்த்து போரிட ஒரு பீஷ்மரோ அல்லது ஒரு கர்ணனோ கௌரவர்கள் அணியில் இருக்க வேண்டும். அதுதான் யுத்த தர்மமாகும். ஒரே சமயத்தில் நம்முடைய இருவரையும் எதிர்த்து போரிடும் நிலைக்கு அர்ஜுனனை உட்படுத்துவது அதர்மமாகும். கௌரவர்களின் படைத்தலைவனாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நான், யுத்த தர்மத்தையே என்றும் மீறாத நான் எப்படி அதை செய்ய இயலும்? இந்த விளக்கத்தை அனைவர் முன்னரும் சொல்லி போரில் கலந்து கொள்ளாதே என்று கௌரவர்களின் படைத்தலைவனாக உனக்கு நான் எப்படி ஆணையிட முடியும்? எனவேதான் என்னுடைய மனதை கல்லாக்கி கொண்டு பெரும் தேர் வீரனாகி உன்னை அரைத்தேர் வீரன் என்று இகழ்ந்தேன். நீயாகவே இந்த பீஷ்மர் போர்க்களத்தில் இருக்கும் வரை நான் போரிட மாட்டேன் என்று சூளுரைக்கவும் செய்துவிட்டேன். அதற்காக இந்த கிழவனை கடைசி வரை ஒரு வீரனை இனம் கண்டு கொள்ள இயலாத கயவன் என்று மட்டும் முடிவு செய்து விடாதே கர்ணா என்று தழுதழுத்த குரலில் வேண்டினார் பீஷ்மர். அப்படியே நெகிழ்ந்து போனார் கர்ணன். பீஷ்மர் பாட்டனாரே, என் மனதை புழுவாக குடைந்து கொண்டிருந்த கேள்விக்கு விடையளித்து விட்டீர்கள். எப்பொழுது என்னை தங்களுக்கு இணையான வீரன் என்று சொன்னீர்களோ அப்பொழுதே என்னுடைய மனமோ பெருமிதத்தில் திளைத்து விட்டது. மகிழ்ச்சி கடலில் திக்குமுக்காடுகிறது. தங்களிடம் இருந்து இதைவிட சிறந்த வாழ்த்து வேறென்ன கிடைக்கக்கூடும்? வீரனுக்கு வீரனாக என்னை நீங்கள் உயர்த்தியதோ இந்த பிறவியில் எனக்கு கிட்டிய பெரும் பேரே ஆகும். நான் புகழோடு வீரமரணம் எய்தும்படி வாழ்த்துங்கள் என்று வேண்டி நின்றார் கர்ணன். இரண்டு கரங்களையும் உயர்த்தி அவரை வாழ்த்தினார் பீஷ்மர் பாட்டனார். அவரை வணங்கிவிட்டு தான் வீழப்போகும் போர்க்களத்தை நோக்கி தெளிந்த மனத்துடன் நடந்தார் மாவீரன் கர்ணன். என்ன நேயர்களே, இப்பொழுது அறிந்து கொண்டீர்களா? கர்ணனின் மனதை புழுவாக குடைந்து கொண்டிருந்த கேள்விக்கு விடையளித்து விட்டார் பீஷ்மர் என்று. மேலும் இது போன்ற சில சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.